பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பாண்டவர்கள் பிறந்தேன். பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பாண்டவர்களில் நடு பிறந்தோம். பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பாண்டவர்கள் பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பாண்டவர்கள் நடு பிறந்தோம். தீர்த்த யாத்திரை சென்று சுபத்திரை சனிதனை மெல்ல திருமணம் சொல்ல. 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 பார்த்தன் என்னும் arjun வந்தேன். பாண்டவர்கள் தனது ஓமரோரா.
என்னடி என்னடி முண்டே, என்னடி என்னடி முண்டே, என்னாலும் பார்த்தாலும் ஓடுற கத்துக்கிறாய், என்னாலும் பார்த்தாலும் ஓடுற கத்துக்கிறாய். இல்லாத போகாது கண்ணே, இல்லாத போகாது கண்ணே. பேசாத போயிட்டேன் கோமாளி முண்டே, பேசாத போடி கோமாளி முண்டே. என்னடி என்னடி முண்டே. சாமி சுவாமி சாமி சாமி.
ஏய் சாமிடா பாவி, சாமி என்ற சாமிடா.
ஓ சாமியா சாமி.
ஆ,
ஒரு கணி அங்க ஒரு கணி
ஒரு கண்ணு பார்க்குது, காது கேக்குதா என்னன்னு.
சுகீபவ சுகீபவ சுகீபவ
ஏடி பாருங்க, வரவங்க நான் சாமியா வரும்போது குடும்பம் நினைக்கிறேன்.
காலையில. ஆமா, அங்க பையில போய் பாரு என்னென்ன இருக்குதுன்னு.
இல்ல நான் வந்து அம்மா பணிவா கும்பிடுறேன்.
ஆ,
என்னதான் அந்த பேச கேட்டு சுகி பாபா சுகி பாபா சாமி அடியே எனக்கு வணக்கம் சுவாமி.
சுகீபவ சுகீபவ.
கம்மியாட்டி பையா கம்மியாட்டி பையா. இப்பதான் இப்படி எங்க போனான்னு தெரியல, ஒரே கப்படி.
தட்சிணாமூர்த்தி
சொய்.
சிசியா.
ஓ குருவே,
யார் என்று தெரிகிறதா?
நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? ஆ, திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில் அந்த சுற்றி கிடக்கிறியா அந்த சாமியார் நீ? இப்போ எனக்கு தெரியாது.
அது வேற, நான் வேறு.
அது வேற, நீ வேற.
நான் யாருன்னு உனக்கு தெரியும்?
தெரியாது, எனக்கு எப்படி தெரியும்?
நான் சொன்னதானே தெரியும்.
என்ன அது நீ சொன்னா எனக்கு தெரியும், என்ன எனக்கு தெரியாது.
இதற்கு முன்பதாக என்னை பார்த்திருக்கிறாய், என்னிடத்திலே பேசியிருக்கிறாய்.
ஆ ஆ, நானா? இல்லையே, நான் பொண்ணு கூட பேசுனேன்?
நல்லா யோசனை பண்ணி பாரு.
எப்பயும் பேசல. நீ யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? தெரியாது.
தெரியவில்லையா?
ஆஹா, நீ சொன்னாதான் தெரியும்.
மதி என்று சொல்லக்கூடிய சந்திர உலகத்திலே வெகு சுந்தரம் அவதரித்து தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜருக்கும் தாயாரோ குந்தமாதேவிக்கு பிறந்து பஞ்ச பாண்டவர்களே ஐவராஜாக்கள் நடுபிறந்த நாயகன் ஆணிலே வில்லழகன் அடியேன் அர்ஜுன பெருமான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ சரி சரி, போடியா போட்டுருவேன். தலைமையில மாய மாய மாட்டி வந்துட்டு கையில் கவுத்து கழுத்துல கொட்டை மாட்டிக்கின்னு நானும் வந்து arjun.
ஜியா, உனக்கு ஏன் உங்களுக்கு கோபம் வந்து?
நான் arjunஐ பார்க்கல, arjun மகாராஜாவா?
ஏன் இந்த உருவம்? காலத்தால் வந்த கோலம்.
எதனா ஒன்று போடணும் வந்துடுறேன். ஏய் மதுவா, என்ன குடிக்கிறீங்க?
ஏய்
ஏய், டீ சாப்பிட்றாங்க.
ஆ ஏ
மாதவா,
டீடா.
என்ன என்ன சொன்ன?
நாங்க டீ மேல இருக்கும்போது
முருகா ஏதோ நாலு அப்பு வந்து விடுங்க.
பாண்டவர் நடுப்பிறந்த நாயகன் ஆணிலே வில்லழகன் அர்ஜுன பெருமான்.
ஆ, இவர் arjun பெருமானா?
சரி, Arjuna பெருமானமா என் மேல வரக்கும் நாலு காட்டு காட்டாங்க.
நான் பார்க்கல arjun பெருமானா. ஆ, அதான் சொல்றேன்.
அவர் என்ன 32 லட்சணம்.
ஆ,
அவர் வரும்போது எப்படி வந்தாரு?
நல்லா எப்படி இருக்கிறாரு இவரு?
அதானா
நான் வந்து
காரணம்
ஏண்டா பெரிகாகத்துல இருந்து வருவான் நம்ம கொல்லிக்கு.
ஆ ஆ
எத்தினி புத்து இருந்தாலும் கை விட்டு பார்த்து பாம்பு பிடிக்கிறவன்.
அதான் ஞாபகம் நேரம் வரைக்கும்.
அதே முகம், அதே தலை, அதே பார்வை தான், குறை பார்வை.
ஆ, அதே பார்வை. ஆமா.
நீ வந்து அர்ஜுன பெருமானை நாங்க நம்புறதா?
ஏன் என்று தெரியுமா?
ஆ
துரியனானவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ, உட்காந்து டீ சாப்பிடுவா.
5 வயதானால் அண்ணன் தம்பி, 10 வயதானால் 20 வயதானால், அதை போன்று துரியனானவன் சின்னஞ்சிறு வயதிலே இருந்து பாண்டவரை வாழவிடக்கூடாது என்று எத்தனையோ சூது செய்தான்.
ஆமா, பங்காளி எதிராளி. ஆ ஆ ஆ ஆ
அரக்கினாவுல மாளிகை கட்டி ஐவராஜாக்கள் ஐவராஜாக்கும் தேவி ஐவராஜாக்கள் தாயார் வளர்க்கூடிய குந்தமாதேவியோடு 6 பேரையும்
ஆமா. ஆ, உட்காருங்க, கல்யாணத்தை பாட்டு போடுங்க.
என்ன மாய போயிருந்தா என்ன ஏமா?
விட்டு புரோச்சர் என்று மந்திரி வடித்து தீயிட்டு உலகத்தை பார்த்தான்.
உட்காரு உட்காரு. ஆ ஆ
என் அண்ணன் பீமனுடைய உதவியால் அவர் யாருக்கு மலைக்கு தீ வைத்தார்.
ஆ ஆமாம்,
அங்கிருந்து சுரங்கபாதை வழியாக இடும்பவனம் சென்றோம்.
முன்னிட்டு இடும்பாவனம்.
இடும்பவனத்திலே இடும்பனை மடித்தார்.
ஆ ஆ செயலே ஆ
அங்கிருந்து முன்னூற்று மங்கலம் சென்றோம். முன்னூற்று மங்கலத்தில் வந்தவன் யார்?
சாரி, பகாசுரன்.
பகன் என்று சொல்லக்கூடிய பக்காசுரன் கொன்று விடுத்தார்.
ஆமா.
அந்த நேரத்திலே ஒரு செய்தி வந்தது.
ஆ ஆ ஆமா.
பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலிக்கு பானுவுதய 10 நாளுக்கெல்லாம் என்று அந்த நொடியோடு சென்றேன்.
திருமணம் திருமணம் பேசாதே, போறோம், கம்முன்னு போங்க.
வளையாவில்லை வளைத்தேன்.
ஆ
வில்லை வளைத்து திரௌபதியை மணமுடித்து தாயார் இருக்கும் கிரகத்தின் அருகாமையிலே அழைத்து வந்தேன்.
ஆ இருந்து ஆமா.
ஐவராஜாக்களும் அம்மா நாங்கள் ஒரு கண்ணியை கொண்டு வந்திருக்கிறோம் என்று உரைக்க என் தாய் செவிக்கு கனி என்று விழுந்தது.
ஆ கன்னியை ஆ ஆ ஆ
கனி என்றால் ஐவரும் பகிர்ந்து உண்ணுங்கள், தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை செல்விக்கு மந்திரம் இல்லை என்ற வாசகத்தின் வண்ணம் ஐவராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலை மணமுடித்தோம்.
ஆமா. தாய் உரைத்தது. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
சீரும் சிறப்பாடு வாழ்கின்ற வேளையிலே நாரத மகாமுனிவர் ஓடி வந்தார்.
ஆ ஓடி வந்து ஆ ஆ ஆ
பாண்டவர்களே, நீங்கள் செய்வது தகாத செயல். ஒரு பெண்ணுக்கு 5 கணவன் இருக்கலாமா என்று அவர் உரைக்க, சாமி நாங்கள் என்ன செய்வது?
ஆமா ஆமா, இருக்கக்கூடாதே. நாரதர் உரைக்க, ஆ
ஒருவேளை ஒருவரோடு ஓராண்டு காலம் திரௌபதி வாழ வேண்டும், மற்றவர் அனைவரும் தாயாகவும் அந்நியாகவும் பாவிக்க வேண்டும்.
வாழ வேண்டாம். ஆ ஆ சரி.
அப்படி ஒருவேளை மற்றொரு இடத்திலே இருக்கும் பொழுது நேத்திரத்தால் பார்த்துவிட்டால் ஓராண்டு காலம் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ ஆ நேத்திரத்தால் பார்த்து விட்டால் ஆ ஓ, தீர்த்த யாத்திரை ஆ
தருமண்ணாவும் திரௌபதியும் ஒன்றாக இருக்கும் வேளையிலே
ஆ ஆ ஆ ஆ
என் நாட்டிலே இருந்து குடிமக்கள் ஓடி வந்து, ஐயா கனகத்திலே உள்ள கொடிய மிருகங்கள் ஓடி வந்து எங்கள் பயிர்களை நாசம் செய்கிறது, நீங்கள் தான் காக்க வேண்டும் என்று உரைக்க ஆயுத கிடங்குக்கு ஓடினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆயுதம் எடுக்க அப்பொழுது தருமண்ணா பாதத்தையும் திரௌபதி பாதத்தையும் பார்த்தேன்.
ஆ ஆ பார்த்து விட்டேன்.
அந்த பாவத்தை தீர்க்க தீர்த்த யாத்திரையாக சன்னியாசியாக வேடம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ தீர்த்த யாத்திரை சென்று
இப்ப தெரிகிறதா?
ஆ புத்தி சாமி.
அப்படி தீர்த்த யாத்திரையாக நான் எங்கே சென்றேன்?
ஆ ஆ எங்கங்க?
கங்கை யமுனா தலைமகள் அமெரிக்கா கங்கை யமுனா தலைமகள் கன்னியாகுமரி சென்று உலாவியே. கங்கை யமுனா தலைமகள் கன்னியாகுமரி தலைமகள்.